Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். க்ளீனிங் டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ் அதை சொல்கிறேங்க. கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து கத்திரிக்காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வைப்போம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். சில பேர் தண்ணியிலே போட்டு வைக்க மாட்டாங்க. தண்ணியில் போட்டு வச்சாலுமே சில டைம் கருப்பாயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சோண்டு உப்பு கலந்து வச்சிட்டிங்கன்னா கருப்பாகவே ஆகாதுங்க. நம்ம சமைக்கிற கொஞ்சம் லேட்டானா கூட இந்த மாதிரி உப்பு கலந்து வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது எதுக்கு வேணாலும் உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா கருக்காது சீக்கிரம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆயிலெலாம் நம்ம கட் பண்ணி ஊற்றுவோம். ஊற்றும் போது உள்ளே கொஞ்சம் ஆயில் இருக்கும். சில பேர் வந்து அப்படியே செவத்தோரமாக அப்படியே சாய்ச்சி வைப்போம். அது பேக்கெட்டு கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த பக்கம் நுனி கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு எதிர்பக்கம் 2-3 கட் போட்டுறணுங்க. அப்படி போடும்போது நம்ம ஏர் சர்க்குலேஷன் ஆகி உள்ளே உள்ள எண்ணெய் வந்து சொட்டு இல்லாமல் எல்லாம் கீழே உடனே வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வடி வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒரு சொட்டு கூட இருக்காது, நீட்டாக வந்துடும் ஆயிலு. இப்போ வந்து சீப்பு க்ளீனிங் பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு மர சீப்பு ஒன்று இருக்குங்க, உட்டன் சீப்பு. அதுவும் நான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன், எப்படின்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ இது எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அந்த சீப்பு 10 சீப்பு கூட கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்குன்னே வாங்கி வச்சுக்கணும். இது வந்து 20 ருபீஸ் தாங்க வரும். இந்த ப்ரெஷ் வந்து 20 ருபீஸ் தான் வரும். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அழுக்கு இல்லாத சீப்புலாம் முதல்ல லைட்டாக அப்படி எடுத்து விட்டுடலாம். நம்ம எடுத்து விட்டு இப்போ அழுக்காக இருக்க சீப்பு தான் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். தள்ளுறதுக்கு லேட் ஆகும், அழுக்கெல்லாம் வெளில தள்ளுறதுக்கு. இப்போ வந்து இது பேன் சீப்பு ரொம்ப அழுக்கு கிடையாது, அதனால் லைட்டாக எடுத்துடுறேன் நான். உடன் சீப்பு வந்து நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுறத விட சோப் போட்டு க்ளீன் பண்ணவே கூடாதுங்க. உடன் பொருள் எதாக இருந்தாலுமே நம்ம சோப் போடக்கூடாது. சோப் போட்டோன்னா சீக்கிரம் அந்த பொருள் வந்து பழசான மாதிரி ஆகிடும். அதனோட பாலிஷ் பளபளப்பு தன்மை கம்மியாயிடும், பார்க்குறதுக்கு ரொம்ப பழசு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா நான் சொல்லியிருக்க அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளுக்கு புதுசு போலே இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி சீப்பெல்லாம் நம்ம தேய்ச்சிட்டோம். இப்போ நார்மல் இந்த சீப்பெல்லாம் எடுத்திங்கன்னா தேய்க்க வராது, அந்த அழுக்கெல்லாம் உடனே வராதுங்க. லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா வந்துடும். இப்போ நான் வந்து உடன் சீப்பு முதல்ல க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ அந்த உடன் சீப்புமே தண்ணி தெளிச்சுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுருணுங்க. அப்படி எடுக்கும்போதே ப்ரெஷ்ஷால் எடுக்கும்போதே வந்துடும். இது பெரிய பெரிய பல் இருக்கிறதுனால டக்குன்னு உடனே வந்துடுங்க அழுக்கெல்லாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு சோப்பு மட்டும் போடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த அந்த பல்லுக்கு இடையில உள்ள அழுக்கெல்லாம் வந்துருச்சு நம்ம அந்த ப்ரெஷ் வச்சு எடுக்கும்போது. இது கடலை மாவுங்க. கடலை மாவு தொட்டுட்டு ஃபுல்லாக நம்ம கழுவிட்டோன்னா போதும், வேறு சோப்பெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. கடல மாவு நல்லா தேய்ச்சிட்டு ப்ரெஷ் போட்டிங்கன்னா அந்த சீப்பு க்ளீன் ஆகிடுச்சுங்க, அவ்வளோதான். உடன் சீப்பு ரொம்ப சீக்கிரம் க்ளீன் பண்ணலாம். அதுபோல் பிளாஸ்டிக் சீப்புமே சீக்கிரம் க்ளீன் பண்ணலாங்க. இந்த ஒரு ப்ரெஷ் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் தேய்ச்சிட்டு கழுவி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே உங்கள் கண்ணே நம்ப முடியாது, அவ்வளோ புதுசு மாதிரி இருக்கும், பளபளன்னு இருக்குங்க.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு அழுக்கும் போயிடும். நம்ம வந்து நிறைய பேர் தலை மட்டும் குளிப்போம், சீப்பு கழுவுறதே கிடையாது. ஆனால் சீப்பு சுத்தமாக வச்சுக்கணும். சீப்பு சுத்தமாக இல்லைனாலும் பொடுகு வருங்க. சீப்பும் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 15 நாளுக்கு ஒருக்கா, எப்போ அழுக்கு சேர்ந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதோ அந்த டைம்லாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அது டைம் கணக்கெலாம் கிடையாது, நம்ம சீப்பு அழுக்கு சேர்றதை பொறுத்து தாங்க இருக்குது. இப்போ இந்த சீப்புலாம் நம்ம தேய்க்க ஆரம்பிக்கலாம். அழுக்கு கம்மியாக இருக்க சீப்பை முதல்ல தேய்ச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த ப்ரெஷ் ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம சில பேர் வந்து பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷில் செய்வாங்க, அது ரொம்ப லேட்டாகும். இடுக்கில் உள்ள அழுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. இது பாருங்கள், தண்ணி தெளித்து வச்ச பிறகு எப்படி எடுக்கிறேன் ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ நான் அந்த சீப்பை அழுக்கு மட்டும் எடுத்துட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி தெளிக்கும் போது அந்த அழுக்கெல்லாம் ஊறிடும், நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் சமையல் வீடியோ, டிப்ஸ் வீடியோ எல்லாம் போடுறேங்க, பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்போ கழுவி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ புதுசு மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து வெறும் அழுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு நான் கழுவி காட்டியிருக்கேன். அதுக்கே நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு இருக்குது. இப்போ எல்லா சீப்புமே அந்த மாதிரி அழுக்கு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. நான் வீடியோக்காண்டி உங்களுக்கு நிறுத்தி செஞ்சு காட்டியிருக்கேன். எத்தனை சீப்புனாலும் உடனே செய்யலாம். 10 சீப்புனாலும் கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடலாங்க. சீப்புலாம் எடுத்து போட்டு தண்ணியை லைட்டாக தெளிச்சிட்டு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா போதுங்க. டக் டக் டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. இப்போ நான் எல்லா சீப்பும் கழுவிட்டேன். எவ்வளோ சூப்பராக கழுவி முடித்த உடனே நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மேலே குளிக்கிற சோப்பு எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை லைட்டாக போட்டுட்டு நம்ம கையாலே தேய்ச்சி விட்டால் போதும். அந்த எண்ணெயெல்லாம் போயிட்டு இன்னும் அழுக்கெல்லாம் போயிட்டு இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லா சீப்புமே அந்த மாதிரி சோப் போட்டுக்கிறேன். சோப் போடும்போது இன்னும் புதுசு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சும்மா அழுக்கு எடுத்து வைக்கிறத விட இந்த மாதிரி சோப் போட்டு கழுவி வைக்கும்போது பார்க்கும்போது சீப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அழுக்கு சேரும்போது இந்த மாதிரி கழுவி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சீப்பு மட்டும் தனித்தனியாக வச்சுக்கணுங்க. ஒருத்தவங்க சீவுனதை இன்னொருத்தவங்க சீவக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நரமுடி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பொடுகு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தவங்க சீப்பு ஒருத்தவங்க போட்டாங்கன்னா அது டக் டக்குன்னு அடுத்தடுத்தவங்களுக்கு பரவிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தனித்தனி சீப்பு வச்சுக்கிறதாங்க ரொம்ப நல்லது. இப்போ நான் எல்லா சீப்பும் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம குளிக்கிற சோப்பு மட்டும் போட்டால் போதுங்க. நம்ம துவைக்கிற சோப்பு போட்டால் அவ்வளோ நல்லா இதுவாக இருக்காது. நீங்கள் குளிக்கிற சோப்பே போட்டு கழுவுனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த சூப்பராக இருக்கும். அந்த சோப்பு சீப்பு வந்து வீணாக போகாமல் இருக்கும், கலர்லாம் பேடாகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், புதுசு மாதிரி ஜொலிக்குது எல்லா சீப்பும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாம் புதுசு மாதிரி ஜொலிக்குது பாருங்கள். அடுத்து கட்டைப்பையெல்லாம் நம்ம ஊருக்கு கொண்டுட்டு போவோம். எங்கேயாவது காய்கறி அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெலாம் கொண்டுட்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது இந்த கைப்பிடி, அந்த பின்பக்கம் அடிப்பக்கம்லாம் ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். அது சில பேர் வீட்டில் அந்த அழுக்கோடே வச்சு வச்சு ரொம்ப அழுக்கான மாதிரி ஆகிடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி அழுக்கு சேர்ந்த உடனே க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பைய யூஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், கீழே கீழே வச்சு வச்சு தூர்லாம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. இந்த அடிப்பகுதியெலாம் ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம ஊற வச்சா அந்த பை வந்து சீக்கிரம் வீணாக போயிடும். நம்ம ஊற வைக்க முடியாது, மிஷினில் போடவும் முடியாதுங்க. வாஷிங் மிஷினில் போட்டோன்னா சீக்கிரம் பை வீணாக போயிடும். அப்படி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம மேல் குளிக்கிற சோப்பு போட்டுக்குங்க. சோப்பு போட்டுட்டு நம்ம கையாலே தேய்ச்சா போதுங்க. சூப்பராக அந்த சோப்பை தொட்டு தொட்டுட்டு நம்ம அழகாக தேய்ச்சோன்னா அவ்வளோ அழுக்கும் போயிடுங்க. நீங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். நான் லைட்டாக அழுக்கு சேரும்போதே ஒவ்வொரு இது மாதிரி புது பையாக இருக்குது, நல்ல பையாக இருக்குன்னா கழுவி நான் வச்சுருவேங்க. அப்படிங்கும்போது வீட்டில் எந்த பையுமே கொஞ்சம் அழுக்காக தெரியாது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அழுக்கான பையுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் லைட்டாக அழுக்கு சேரும்போதே நான் கழுவி கழுவி வச்சுருவேங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது மேக்ஸிமம் நாங்கள் ஊருக்கு கொண்டு போனால் அந்த பை கொண்டுட்டு போவோங்க. அப்படிங்கும்போது கொண்டுட்டு ரிட்டன் வரையில் இப்படி அழுக்காக இருந்ததுன்னா அதை நான் வாஷ் பண்ணி தாங்க உள்ளே எடுத்து வைப்பேன் எப்போதுமே. நம்ம குளிக்கிற சோப் மட்டுமே போதும், வேறு எதுவும் போட வேண்டாம். நம்ம துணி துவைக்கிற சோப் போட்டால் கூட அவ்வளோ தூரம் போகாதுங்க. நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம மேல் சோப் போடுற அளவுக்கு வந்து குளிக்கிற சோப் போட்டிங்கன்னா அவ்வளோ அழுக்கு போகாதுங்க. மேல் சோப் மட்டுமே போதும். நான் சொல்கிறது குளிக்கிற சோப்புங்க, எந்த பிராண்டுனாலும் ஓகே தான். இப்போ நான் சும்மா கையால் தேய்ச்சி கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தூரம் அழுக்கு போயிடுச்சு பாருங்கள், பளிச்சுன்னு சூப்பராக போயிருக்கு பாருங்கள். இப்போ பை ஃபுல்லாகவே சோப் போட்டு இந்த மாதிரி துவைச்சிக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா இந்த கிளாத்து வந்து ரொம்ப லேசாக இருக்கிறதுனால சீக்கிரம் வீணாக போயிடும் பைய. அடிக்கடி பை வாங்கிட்டு இருக்க முடியாது. 20 ருபீஸ் தான் இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறதா தான் இருக்குது எல்லாமே. ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி எல்லாம் துவைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குங்க, பையும் க்ளீனாக இருக்கும். இப்போ இந்த அடிப்பகுதி நம்ம அங்கங்கே கீழே வைக்கிறதுனால அழுக்கு ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் அடிப்பகுதி சோப் போட்டு நான் கழுவுறேன். நான் நீங்கள் ப்ரெஷ் வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் ப்ரெஷ் போட்டால் சீக்கிரம் பை வீணாக போயிடும். அதனால் நான் சும்மா கையிலே லைட்டாக தேய்ச்சாவே அழுக்கு போகிற மாதிரி இருந்தது என் பையன். அதனால் நான் கையிலே தேய்ச்சிக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப அழுக்காக இருக்க பையனா நீங்கள் ப்ரெஷ் போட்டு கூட தேய்ச்சிக்கலாங்க. நான் ஃபுல் பையுமே சோப் போட்டுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுறேன். நான் ஸ்பீடு பண்ணி காட்டியிருக்கேங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் வீடியோவும் போட்டுட்டு வரேங்க, பாருங்கள். எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள் அந்த பையிலேருந்து. நம்ம ஒயிட் கலர் பையனால ரொம்ப சீக்கிரம் அழுக்காயிடுதுங்க அதெல்லாம். நான் வேறு கலராக இருந்தால் கூட அவ்வளோ தூரம் தெரியாது அழுக்கு.
இப்போ நான் அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பைய. அலசின பிறகு புதுசு மாதிரியே இருக்கும். எவ்வளோ க்ளீனாக போயிருக்கு பாருங்கள் அழுக்கெல்லாம். லேடிஸோட கையில் தாங்க இருக்குது. எந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டாலுமே க்ளீனாக வச்சுக்கிறது நம்ம லேடிஸ் கையில் தான் இருக்குது. நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி அலசி வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பைய அப்படின்ட்டு. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கத்திரி வச்சுருப்போம் நிறைய பேர் வீட்டில். துரு பிடிச்சிருக்கும். அது என்ன பண்ணாலும் கழுவுனாலும் போகாது. நம்ம துருவெல்லாம் சீக்கிரம் நார்மலாக தேய்ச்சா போகவே போகாதுங்க. அதுக்கு தாங்க இந்த டிப்ஸு. எவ்வளோ துரு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எமரி பேப்பர் கிடைக்கும் ஹார்ட்வேர்ஸ் கடையில். நீங்கள் இதை வாங்கி வச்சுட்டிங்கன்னா நிறைய டிப்ஸுக்கு யூஸ் பண்ணலாங்க. வீட்டில் உள்ள நிறைய பொருள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணலாம். இதுலேருந்து நான் ஒரு சின்ன பிட்டு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அந்த எமரி பேப்பர்னு சொன்னால் கேட்டால் கொடுப்பாங்க கடையில். இப்போ அதை வச்சு தேய்ச்சிங்கனாவே போதும், சூப்பராக போயிடும். எவ்வளோ துருவாக இருந்தாலும் போயிடுங்க. கழுவிட்டு துடைக்காம வச்சுன்னா அந்த மாதிரி துரு பிடிக்கும். கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு வச்சா அவ்வளோ தூரம் சீக்கிரம் துரு பிடிக்காதுங்க. நான் எப்பயோ மறந்துட்டு வச்சுட்டேன், அதனால் ஃபுல்லாக துரு பிடிச்சிருச்சு கத்திரி ஃபுல்லாக. இப்போ ஃபுல்லாக அந்த எமரி பேப்பர் வச்சுட்டு நம்ம நல்லா தேய்ச்சா போதுங்க. அந்த எமரி பேப்பர் வந்து லைட்டாக கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். வேறு எதுவுமே போட வேண்டாம். நான் உங்களுக்கு தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அதுபோல் உள்ள சைடு பக்கம் தேய்ச்சிக்கினா நல்லா உங்களுக்கு ஷார்ப் பண்ண மாதிரியும் கிடைக்குங்க. இந்த பேப்பர் வச்சு தேய்க்கும் போது ஷார்ப்பாக இல்லாத கத்திரி கூட ஷார்ப்பாகுங்க. இப்போ நம்ம உள்பகுதியெலாம் தேய்க்கும் போது நல்லா ஷார்ப்பன் ஆகும், வெட்டுறது நல்லா வெட்டும். பார்த்து ஜாக்கிரதை தேய்ங்க, கையை கட் பண்ணிக்கிறாம. இப்படி உள்ளே தேய்க்கும் போதெல்லாம் பார்த்து பத்திரமா தேய்க்கணுங்க. இப்போ தேய்ச்ச பிறகு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி துரு பிடிச்சது கத்தி மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் எந்த பொருள் இருந்தாலுமே க்ளீன் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த எமரி பேப்பரை வச்சு தேய்ச்சிங்கன்னா துருவெல்லாம் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன துண்டு இருந்தால் போதுங்க, ஒரு பிட்டு இருந்தால் போதும் நமக்கு. நமக்கு அவ்வளோ பெரிய பேப்பர் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு சின்ன பிட்டு எடுத்து யூஸ் பண்ணால் போதுங்க. இப்போ கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சொட்டு கூட இல்லை பாருங்கள் துரு. இந்த மாதிரி காட்டன் கிளாத் வச்சு கழுவிட்டு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கத்திரி நல்லா இருக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.